சாரிப்பா, இப்பயாவது போதான்னு பார்க்கலாம் நோட்டிஃபிகேஷன் எல்லாருக்கும்.
வந்துருவாங்க வந்துருவாங்க.
கலா சிஸ்டர் இவங்கெல்லாம் வந்துட்டு அப்படியே போயிடுறாங்கல்ல.
ம், அவங்க ஒர்க் இருக்கும்ல.
ஃபஸ்ட்டு வந்தோடனே சொன்னான், போகும்போது எல்லாரும் ஒரு பாயாவது போட்டு போங்கப்பான்ட்டு. நீலாம் நிறைய வீடியோஸ் போட்டுக்கிறோம், எல்லாரும் பாருங்கள்.
நல்லா இருக்கும்.
அந்த ஒரு நிமிஷம் தான் நோட்டிஃபிகேஷன் வந்து புஷ் பண்ணுற டைமிங் போல நெஸ்ரா. அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளே எல்லாருக்கும் போயிடும் போல. இது ஓப்பன் பண்ணி பார்க்குறவங்க தான் தெரியும்.
ம்,
இல்லை வேலையாக இருக்கிறதுனால போக மாட்றாங்க. நம்மளுக்கே நோட்டிஃபிகேஷன் வரல, நம்மளுக்கு வருதா நோட்டிஃபிகேஷனு?
ஒருத்தர் ரெண்டு பேருக்கு தான் வரும், எல்லாருக்கும் வராது.
நம்மளுக்கு இப்போ வந்துச்சா நோட்டிஃபிகேஷன் போட்டோமே.
என்கிட்ட வரலையே. ஆனா
வாங்க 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 சர்வேஷ், நான் வந்துட்டேன். வாப்பா வாப்பா வாப்பா. காவியா ப்ரோ அண்ட் சிஸ்டர் வாங்க வாங்க, welcome. John மாமி வணக்கம் கண்ணு, இது லண்டன் மண்ணு. மாமே உனக்கு வருதா?
ஹாய் ஹாய்.
வரும்போதெல்லாம் நீ ஒரு கமெண்ட் போடுற, அப்புறம் ஓடிடுற மாமே. என்ன ஆச்சு நேற்று?
ஒரு லைக்கை தட்டி விடுங்க அப்படியே எல்லாருமே.
நேற்று ஏதோ வக்கீல் ஆஃபீஸ் போகிற நீங்களே, என்ன ஆச்சு? அட்வொகேட் ஆஃபீஸ் போனீங்களே, எல்லா ப்ராப்ளமும் முடிஞ்சுதா?
சந்தியா வாங்க, சொன்னேன்ல வந்திருக்காங்க.
சந்தியா சந்தியா வாங்க. ஹாய் ஹாய் அண்ணா அக்கா போட்டுறீங்க, வாங்கம்மா.
Hi hi
சர்வேஷ் ரெண்டாவது சர்வேஷாக வந்துட்டார் எஸ்ஆர் மாஸ்டர் வீடியோஸ்லேருந்து. வாப்பா வாப்பா, சூப்பர்.
hi hi. லைக் போடுங்க வந்திருக்கவங்களாம். மேலே த்ரீ டாட் இருக்கும், ஒரு கிளிக் பண்ணி லைக் போட்டுருங்க.
எல்லாருமே லைக் போட்டுருங்கப்பா. சபீனா பார்த்தீங்களா?
சபீனா, சாதனா, ஹாய் சாதனா, ஹாய்.
சொன்னனா சொன்னனா? இப்போதானே நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு உங்களுக்கு,
நான் தான் ஃபர்ஸ்ட் சாதனான்னு சொன்னேன். சபி
இப்போதானே நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. இதுக்கு முன்னாடி போட்ட லைவ் வரல. வாங்க, தேர்டு லைக் போட்டாங்க sister Divya sister, thank you Divya sister.
லைக் போடுங்கப்பா. Divya sister வாங்க. Like போடாதவங்களாம் ஒரு லைக்கை போட்டு விடுங்க.
Ambika Arun ஹீன்னு சிரிக்கிறாரு.
ஹீ சிரிக்கிறாங்க.
வாங்க வாங்க, welcome. Like thank you தேங்க்யூப்பா சர்வேஷ், thank you.
Like thank you thank you.
நூற்றி ஒரு பேர் இருக்கீங்க, நூற்றி ஒரு பேரும் போ அப்படியே லைக் போட்டுருங்கப்பா, கோச்சிக்காம. Journal say hi to me. Hi hi ஹாய்ப்பா journal and arts சொல்லுங்க, உங்க பேர் சொல்லுங்க.
Hi hi.
லைக் டன் தேங்க்யூப்பா. அண்ணா அக்கா good evening. Good evening திவ்யாமா, Good evening.
Good ஈவினிங்ப்பா. சாப்பிட்டீங்களா திவ்யா?
சாப்பிட்டாச்சா? Mukesh the like done, thank you bro, thank you. சாப்பிட்டீங்களா? இப்போ எல்லாருக்கும் நோட்டிஃபிகேஷன் போயிருக்குன்னு நினைக்கிறேன்.
லைக் சைடுல போடாதீங்கப்பா, மேலே த்ரீ டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்க.
அண்ணா நான் லைக் போட்டுட்டேன், மேலே த்ரீ டாட் இருக்கும், அதை செலக்ட் பண்ணி போடுங்க. அதை போட்டிங்கன்னா தான் இங்கே எனக்கு லைக் கவுண்டிங் காட்டும்.
ஆ
அப்போ தான் எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும், பூஸ்டப்பாக இருக்கும். அம்பிகா அருண், நீங்கள் எந்த ஊர்? நாங்கள் சென்னையில் இருக்கிறோம்மா. நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டோம்மா. பொறி குழம்பா, ஏதோ பொறி குழம்புன்னு ஒன்று செஞ்சு கொடுத்தாங்க, வாயில போட்டு முழுங்கிட்டோம்மா.
Manjula hi. Muthu hi hi. Thiyagarajan hi. Everyone hi.
Rasumuthu hi bro. Amlesh வந்துட்டார், thank you Amlesh.
நீங்கள் தான் லைக் பண்ண சொன்னீங்க, அதான் லைக் டைப் பண்ணி போட்டேன்.
Thiyagarajan hi everyone போடுறீங்க, நீங்களும் லைக் போட சொன்னீங்க, அதான் லைக்னு டைப் பண்ணி போட்டுட்டேன்.
ஏன்பா லைக்கு மேலே த்ரீ டாட் இருக்கும், அதை click பண்ணி லைக் பண்ணுங்க, சைடில் போடாதீங்க.
You have a child boy or girl child? ரெண்டு பேருமே இருக்காங்கப்பா. ஃபர்ஸ்ட் பாய், ரெண்டாவது girl. Amlesh.
Rekha hi hi.
Santhosh hi Santhosh. Rekha sister வந்துட்டாங்க.
Sudha Premkumar hi.
Sudha Premkumar வந்துட்டாங்க, ஹாய் ஹாய், thank you தேங்க்யூப்பா.
Like one அண்ணா. நன்றி நன்றி.
ஃபர்ஸ்ட் லைக் அவர் தான் போட்டுறாங்க. நான் சோல் தான், நான் உங் நான் சொல் நான் சொல்ல தான் நான் உங்கள் உங்களுக்கு சாதனான்னு தெரியும்.
நான் சொன் சாதனான்னு தெரியும்.
நான் சொல்லி தான். ஆமாம் கரெக்டு தான்.
ஆமா.
அஜித் மாக்கு டுடே பர்த்டே, டுடே அவ ரொம்ப ஃபீல் பண்ண சம்.
ஹாப்பி பர்த்டே மம்மி.
அப்படியா? நாங்கள் நாங்கள் இருக்கிறோம்மா.
ஃபஸ்ட்டு படம் என்னன்னு சொல்லுங்க.
ஆமாம் அண்ணா குட்டீஸ் எங்க அண்ணா?
அண்ணா குட்டி எங்க டிவி பார்க்குறாங்கப்பா.
குட்டீஸ் எல்லாம் உள்ளே டிவி பார்த்துட்டு இருக்காங்கம்மா.
I am back. வாங்க செல்வி சங்கர் வாங்க.
வாங்க வாங்க செல்வி சங்கர் வாங்க. Which class child studying? அவர் பையன் வந்து ஃபோர்த்து படிக்கிறாரு, பொண்ணு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க. செங்கதி சஞ்சீவ் ஹாய் ப்ரோ போடுங்க.
முகேஷ் வணக்கம்.
சூப்பர் ஸ்டார் முத்து ஹாய் ப்ரோ வாங்க.
அண்ணா அக்கா வணக்கம் சொல்லியிருக்கீங்க.
ஜேர்னலாஸ்லேருந்து லைக் போட்டாங்க, தேங்க்யூப்பா. ஜேர்னல் டாட்ஸ் முகேஷ் அண்ணா அக்கா வணக்கம்.
ப்ராப்ளம் இல்லை மாமே, அதில் ஒரு ப்ராப்ளம் இல்லை மாமே.
வணக்கம் முகேஷ். ஹாய் அண்ணா, நீ ஃபிஃப்த்து லைக் போட்டாங்க ரேகா சிஸ்டர்.
நான் ஃபோர்த் இயரிங் கோர்ட்டில் மாமே கம்மிங்.
அது ஒரு ப்ராப்ளமும் இல்லை மாமே. ஃபோர்த்து இயரிங் கோர்ட்டில் மாமே. கம்மிங் ஃபிஃப்டீன்த்து எல்லாம் மார்ச் தேர்டு தான் ஃபைனல் ஹியரிங் மாமே. அதோட தான் கேஸ் முடியுது நம்புறேன் மாமே.
பாப்பா தம்பி நல்லா இருக்காங்களா?
ஓகே ஓகே முடிஞ்சிடும், கவலைப்படாதீங்க, எல்லாமே முடிஞ்சிடும். Hero Amudhabalan hi வாங்க, welcome bro.
I am ஸ்லோவாக படிக்கிறேன், நிறையா இருக்கு கீழே.
I am third like. பாப்பா தம்பி நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்கப்பா திவ்யா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்காங்கம்மா. இல்லை நான் உங்கள் பேர் சாதனான்னு இருந்தேன்.
என்னவா
நான் சொல்லலைன்னா உங்கள் பேர் சாதனான்னு சாதனான்னு தான் இருந்தது, இருக்கும் இருந்திருக்கும் அப்படின்னு நான் சொல்லலைன்னா சாதனான்னு தான் இருந்திருக்குமா? ஆமாம் சாதனான்னு தான் இருந்திருக்கும். இப்போ கூட வரல தங்கப்புள்ள.
எப்படி கூட வரல தங்க புள்ள.
ஆமாம் வரல.
ஆமா வருவாங்க வருவாங்க.
ராசமுத்து என்னாச்சு? Crying சிம்பிள்.
நான் இவ்வளோ என்னப்பா இவ்வளோ வந்திருக்குது.
ஆ என் பேர் புகழேந்தி, நீங்கள் என் ஊரா?
என் பேர் புகழேந்தி, நீங்கள் என்ன ஊர்? நாங்கள் சென்னை.
நாங்கள் சென்னையில் இருக்கோம் புகழேந்தி ப்ரோ.
அவங்க இனிமே தான்
நீங்கள் எந்த ஊர்? என்னோட பேர் சொல்லுங்க.
ரீச் பண்ண போகிறோம். Okay okay.
Siddhika hi வாங்க, welcome Siddhika.
Hi hi.
நாங்களும் நல்லா நல்லா இருக்காங்களாம் திவ்யா சிஸ்டர்.
நாங்களும் நலம். ஓகே ஓகே. சாப்பிட்டியா அண்ணா அக்கா? சாப்பிட்டோம்.
நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க திவ்யாமா இன்னைக்கு?
என்னோட பேர் சொல்லுங்க.
ஒயிட் கிங் ஹாய் ப்ரோ வாங்க.
Siddhika.
Siddhika hi Siddhika.
Siddhika hi.
I have work bro.
Comment பண்றவங்க எல்லாருமே.
Thiyagarajan I have work bro போடுங்க. என்னோட பேர் சொல்லுங்க சித்திகா. கா நம்ம கிட்ட சேட் பண்ணுறவங்க எல்லாமே மேலே த்ரீ டாட் இருக்குப்பா, அதை செலக்ட் பண்ணி லைக் போட்டு விடுங்கப்பா. நானூற்றி எழுபத்தஞ்சு பேர் பார்க்குறீங்க, நானூற்றி எழுபத்தஞ்சு பேரும் லைக் பண்ணுங்க.
முகேஷ் ஹாய். எங்க நேம் தேவராஜ் நசீரா பானு. முகேஷ் ஒரு like போட்டு விடுங்க Mukesh.
David Kumar bro hi bro. Amalesh child name Hitesh பையன் பேர், பொண்ணு பேர் மோக்ஷிதா.
ஹாய். டுடே என்ன ஸ்பெஷல்? பொரி குழம்பு அப்பளம்.
ஜெயந்தி மைக் ஹரிஷ் ஹாய் ஹரிஷ் வாங்க, welcome.
சந்தியா
Friends Like பண்ணிட்டேன், thank you thank you bro.
தேங்க்யூப்பா, thank you.
Today video super, thank you Rekha sister.
Channel யார் நீங்க?
நிறைய பேர் வீடியோஸ்லாம் போய் பாருங்கள், வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ப்ரோ நானும் சென்னை தான். நான் நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்க? வந்து டாக்டர் நடேசன் ஹீரோ டாக்டர் நடேசன் ரோட்டில் இருக்கீங்களா சென்னையில்?
நாங்கள் சென்னைப்பா. அப்படியா?
Super super.
I am new to the channel. யார் நீங்க? சித்திகா.
சித்திகா நாங்கள் சென்னையில் இருக்கோம். என் பேர் தேவராஜ், அவங்க பேர் நசிரா பானு. நாங்கள் husband and Wife couples ஓகேங்களா?
எங்க ஊர் Chennai. Thank you thank you thank you தேங்க்யூப்பா.
hello video super டா, thank you thank you bro, thank you Prasanna, thank you.
Divya Mathi Hi.
Bala bye அண்ணா அக்கா, மோக்ஷிக்கு பாய் சொன்னேன்னு சொல்லுங்க. ஓகேப்பா பாலா, தேங்க்யூப்பா.
ஓகேப்பா, லைக் பண்ணுங்கப்பா எல்லாருமே ஒரு லைக்கை போடுங்க. லைக் பண்ணிட்டான். மேலே three dot இருக்கும், அதை click பண்ணி லைக் பண்ணுங்க.
Jayaharini my name Harini, thank hi Harini வாங்க, welcome. Mohammed Azeem hi bro.
இருவரும் டீ குடிச்சிங்களா?
குடிச்சிட்டோம், லை குடிச்சிட்டு தான் வந்தோம்.
குடிச்சிட்டோம்ப்பா. Kandan cute couple.
Kandan bro Kandan bro நேற்று வந்தால் இன்றைக்கி வந்துட்டாங்க, thank you.
Thank you Siddhika. Tell my name Harini. Hi Harini.
Harish bro வந்துட்டாரு, Hi Harish வாங்க ஹரிஷ்.
Harish hi.
வாட்டர் குடிங்க அண்ணா. எதுக்கு இன்னும் தொண்டை வத்தலை.
I am Ooty.
I am Ooty, Bala Ooty, I am ஊட்டின்னு போட்டாரு.
Hi, good evening Raman girl. Hi Ramana, Ramana Giri.
Ramanagiri, Ramanagiri நேற்று வந்திருந்தார் இவர்.
ஐயோ சாரிப்பா.
ஹாய் ப்ரோ, வாங்க ப்ரோ.
சௌக்கியமா இருக்கீங்களா?
சௌக்கியமாக இருக்கீங்களா? நல்லா இருக்கோம் கந்தன் ப்ரோ, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
தேவா தேவா ஹாய் ப்ரோ, வாங்க. கமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னு நினைக்கிறேன் நீங்கள். வாங்க, welcome bro.
Hi hi அண்ணா அக்கா.
Francis pass தேங்க்யூமா. செல்ல பார்வதி ஹாய் அண்ணாக்கா, வாங்கம்மா.
பார்வதி வாங்க பார்வதி.
Video is very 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 super bro, தேங்க்யூப்பா.
Video is very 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 super. Thank you தேங்க்யூப்பா.
Sarvesh thank you. Florence Diwakar hi bro, வாங்க, welcome bro. Harini tell my name is Jaya.
Harini
Hi Jaya, வாங்க, welcome.
ஹாய் ஜெயா. இன்னும்
Mariyamuthu hi hi hi.
Okay, நீங்க எல்லாருமே பத்திரமா பார்த்துக்கோங்க அவரை. Hi bro, M big fan.
சாப்பிட்டீங்களா அக்கா? நான் சாப்பிட்டேன்னு போடுவேன் சொல்லுவீங்க. சாப்பிட்டேன்ப்பா. Hari hi bro, big fan, தேங்க்யூப்பா.
Going பாயா?
நீங்கள் என்னோட friend.
Boring bro, I am going. ஏன் போரிங் சொல்றீங்க?
ஏன் என்னாச்சு சித்திகா, என்னாச்சு போரைன்னு சொல்லிட்டீங்க?
ஹாய் ப்ரோ சேலம் ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஹாய்.
என்ன பண்ணுறீங்க? என்னப்பா நிறைய பேர் கமெண்ட் பண்ணீங்க, படிக்க முடியலப்பா. தேவா தேவா ஹாய் ப்ரோ, வாங்க, welcome.
முந்நூற்றி இருபத்தஞ்சு பேர் இருக்காங்க.
K J Bala Bujji hi hi hi.
நல்ல வேலை இப்போவாவது என்னோட நேம் கரெக்டாக சொல்கிறீங்களே.
ஆமாம்.
Hi hi எல்லாருக்குமே ஹாய்ப்பா.
Shanmugam Shanmugam hi bro. Jayakanth hi hi போடுறீங்க.
எல்லாம் ஹாய் ஹாய் போடுறீங்க, எல்லாருக்குமே ஹாய்.
நிறைய பேர் பண்ணுறதுனால படிக்க முடியல கோச்சுக்காங்க.
எப்படி இருக்கீங்க?
Tell my name Jayaharini.
நல்லா இருக்கோம்.
Hi Jayaharini.
Jayaharini hi.
உமாப உமாபதி நல்லா இருக்கும், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
Babuji hi.
Ambika ஹாய்மா.
Ambika hi.
Babuji hi. Jayakandasamy hi.
Shah world hi hi.
Shah வேர்ல்டுலேருந்து hi Bro. Ambika ஹாய்மா. மரியமுத்து ஹாய் ஹாய் ஹாய்.
இவ்வளோ பேர் இருக்கீங்க, ஒரு லைக்கை போடுங்க. மேலே த்ரீ டாட்டை கிளிக் பண்ணி.
யார் இது? பிரசாந்த் சிரிக்கிறீங்களா? ஹிஹின்னு சிரிக்கிறாரு.
எப்படி இருக்கீங்க?
ஹரிஷ் ப்ரோ ஃப்ளவர் கொடுத்துறாரு.
நல்லா இருக்கும் சந்தோஷ்.
நல்லா இருக்கும் சந்தோஷ், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஹாய் சொல்லுங்க அண்ணா. நீ ஹரிஷ் ஹாய்ப்பா.
ஹரிஷ் ஹாய்ப்பா, hi.
Karthi hi. T S K hi.
Inesh hi hi hi.
Hello அண்ணா.
Muruganandam hello போட்டுறீங்க, hello. Sivas like.
Ramana Giri I am fine Anna. Okay, சாப்பிட்டீங்களா ரமணா? நீங்க Karthi ஏன் அழுவுறீங்க?
P Amala hi. Karthi எதுக்காக அலுவல symbol?
Amala hi. Hi I am Keshika.
Leelavathi hi, I am Keshika. Hi Keshika, வாங்க, welcome.
Reply பண்ண மாட்டீங்க. ஓகே பாய். இல்லை திவ்யா சொல்லுங்க.
Divya Dharshini ஹோம்மேட் கேக்ஸ் ஏன் ரிப்ளை பண்ணுவோமே, நாங்கள் கவனிக்கலன்னா சாரிம்மா, கோச்சிக்காதீங்க.
ஹாய் சொல்லியிருந்தீங்க. உங்க பேர் என்ன அண்ணா அக்கா? தேவராஜ் நசீரா பானு. லவ் you அக்கா அண்ணா.
ஹாய் அண்ணா அக்கா வந்துட்டாரு. Ajith bro I love you Anna அக்கா, லவ் யூப்பா.
How are you? Fine fine.
How are you? Fine, நல்லா இருக்கும். Selvi Shankar hi, I'm back. வாங்க bro வாங்க.
Hi சொல்லுங்க. Hi hi. Sivas like thank you.
எனஸ்டின் ஹரி hi சொல்லுங்க. Hi Hari bro.
இங்கே ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
Sivas like thank you.
Thank you.
அண்ணா என் பெயர் அமுதா. ஹாய் அமுதா bro, வாங்க, welcome bro.
Amudha ஹாய்மா.
Hi am Prasanna.
Hi I am Prasanna hi.
Hi Prasanna, வாங்க.
Monthly salary என்ன ப்ரோ?
Karthik அண்ணான்னு போட்டுறீங்க, ஹாய்.
இதில் சேலரிலாம் கிடையாதுப்பா.
சித்திகா சேலரிலாம் எதுவும் கிடையாது, நம்ம எவ்வளோ தூரம் ட்ரை பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் இன்கம். இது வரைக்கும் எங்களுக்கு வரல.
ஆமாம், cute couple. Thank you thank you Divya.
Rekha ரேகான்னு புதுசாக ஒருத்தவங்க வந்திருக்காங்க. ப்ரோ என் பேர் ரேகா கண்ணன், எங்கள் பேரை ஒரு தடவை சொல்லுங்க.
Hi Rekha hi.
Hi Rekha Kannan, வாங்க, welcome.
சரியா பேச மாட்டீங்களா?
எதனா இல்லையே அஜித், அப்படிலாம் இல்லையே அஜித்.
கிருஷ்ணமூர்த்தி ஏன் என்னாச்சு? அப்படிலாம் இல்லையே. உங்கள் பேர் என்ன அக்கா? நான் என் பேர் தேவராஜ், அவங்க பேர் நசிரா பானு.
உங்க ஃப்ரெண்டு கிட்ட தான் இவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்தோம்.
கிராமத்து பையன் சிரிச்சா மாரி போட்டுருக்காரு.
Hi hi, good morning my friends.
வாங்க welcome. Morning I came. Selvi Shankar, நீங்கள் morning வந்திருந்தீங்களா?
Prasanna
தேங்க்யூம்மா ஈவினிங் வந்ததுக்கும். My friend is Prasanna.
Jithu தெரியுமே உங்களை.
அப்படியா? ஓகேப்பா.
பாய் அக்கா, குட் நைட். Good night.
Jithu, நீங்கள்லாம் ரெகுலராக லைவ் வரவங்க தான், அவங்களெல்லாம் மறப்போமா?
என்ன சாப்பிட்டீங்க அக்கா? பொறி குழம்பு சாப்பிட்டோம் பார்வதி, காயெல்லாம் போட்டு.
Hi M Divineshan. Hi Divineshan bro, வாங்க welcome.
Siddhika college பொண்ணு மாதிரி ஏம்மா இப்படி கலாய்க்கிறீங்க Siddhika?
அண்ணா I am Sithila.
T V
College பொண்ணு மாதிரியா இருக்காங்க.
master மூடு பால்வடியில I am new subscriber.
ஏன் ஏன் இந்த பொண்ணு?
Thank you, thank you so much.
Thank you Mithun Kumar, thank you bro.
Hi Anna.
Hi Anna போட்டுறீங்க.
Mithun Kumar hi hi.
Ashwanth, hi Ashwanth bro, வாங்க welcome. Mithun Kumar ஹாய்ப்பா.
Like சைடுல போடாதீங்க.
நீங்கள் சும்மா சொல்கிறீங்க, என் மேலே உங்களுக்கு ஏதோ கோபம் இருக்குது. அப்படிலாம் இல்லைப்பா, நீ இப்போ தான் வரிய.
இல்லப்பா, அதெல்லாம் இல்லப்பா. ஆ நான் அவங்க கிட்ட தான் பேசிட்டு இருந்தோம்.
ஹாய், நல்லா இருக்கீங்களா திவினேஷ்? நல்லா இருக்கோம், நீங்கள் எப்படிங்க?
ஹாய், நல்லா இருக்கு. சாப்பிட்டாச்சா அஜித்?
Fathima hi. Hi sis bro, என்னை மரு என்னை மாதிரி சின்ன யூடியூபருக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாப்பா, நாங்களும் சின்ன யூடியூபர் தான்ப்பா, நாங்கள் ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள்லாம் இல்லைப்பா.
நாங்களுமே சின்ன கண்டிப்பா பண்றோம். ஆனா நாங்களும் அவ்வளோ பெருசுலாம் இல்லப்பா.
பாலா ஊட்டிலேருந்து அண்ணா போட்டுறீங்க.
கண்டிப்பா பண்றோம்ப்பா உங்களுக்கும்.
ஹாய்ப்பா, என்ன பண்ணுறீங்கன்னு போட்டிருக்காரு ஹரீஷ். உங்கள் கூட தான் பேசின்னு இருக்கோம்ப்பா கொஞ்ச நேரத்துக்கு.
I like you Anna.
I am new subscriber, மற்றபடி நான் டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கேன்ப்பா Harish.
Jaya நன்றி. உங்க வீடியோஸ் ஜாலியா இருக்கும். Okay. What is your kids name? Hitesh Mokshitha.
மேரிடா bro? Kids இருக்காங்களா? சித்திகா married தான், அதனால தான் உட்காந்து பேசணும்.
Harish
ரெண்டு பசங்க இருக்காங்க. நான் எந்த இடம் தெரியுமா உங்களுக்கு?
மேரிடா ப்ரோ? கிட்ஸ் இருக்காங்களா?
நான் எந்த இடம்ல இருக்கேன்னு தெரியுமா? ஸ்ரீலங்கா தானே ஜெத்து?
இல்ல, ஏன் தெரியுமா அவங்க ஷா ஷாக் ஆகுறாங்க?
ஆ,
எனக்கு காலேஜ் பொண்ணு மாதிரி இருக்கேன் நாங்களே, அதனால
இதெல்லாம் ரொம்ப ஓவரா
முடியல.
செம போர் அடிக்குது. ரேகா என்னாச்சு?
என்ன ஆச்சு ரேகா? விஜய் இல்லாம போர் அடிக்குதா?
உங்க வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
அவர் காமெடி பண்ணிக்கிட்டே இருப்பாரு.
Thank you Anandhi, thank you. எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க கிராமத்து பையன்.
ரொம்ப நன்றி, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அண்ணா.
என்ன ஹெல்ப் பண்ணப்பா? என்னால் முடிஞ்சதை நான் பண்ணுறேன்ப்பா.
நான் தான் மூன்றாவது like.
Thank you Bala, thank you.
நன்றிப்பா. Like போட்டு விடுங்கப்பா. மேலே ஒரு த்ரீ டாட் கிளிக் பண்ணி எல்லாருமே லைக் போடுங்க.
Divinesh நே நேஷன் நீங்கன்னு போட்டுருக்காரு, என்னன்னு சொல்லுங்க ப்ரோ.
மேரிடா? ஆமாப்பா. ஹாய் அண்ணா அக்கா. ஹாய் அக்கா, நீங்க ஸ்ரீலங்காவா?
திவினேஷ் ஹாய் அண்ணாக்கா. ஹாய்ப்பா
இல்லப்பா, நாங்க சென்னை.
திவினேஷ், நாங்கள் சென்னையில் இருக்கிறோம்ப்பா.
ரேகா ஏன் போர் அடிக்குது சொல்றீங்க, என்னாச்சு?
நிறைய பேர் வந்து பேசினாலும் அவங்களால பேச முடியல. இன்னைக்கு ப இவரு வேற இல்லை, அதனால தான் போல. Where are you now?
Where are you now? I love you now.
Where are you now? I love you நா.
சாப்பிட்டேன் அக்கா. டுடே அம்மாவுக்கு birthday.
தேங்க்யூமா ஜெயா, thank you. சாப்பிட்டேன் அக்கா. டுடே அம்மாவுக்கு பர்த்டே. டுவெண்ட்டி ஃபைவ் மெம்பர்ஸ். அதாவது ஸ்ரீயா அக்கா எஸ்டர்டே வரும்போது
Okay okay Ajith, feel பண்ணாதீங்க எதுவும்.
peoples are so happy. Thank you. இரு ஆமாப்பா.
அண்ணா To my
Blackie rock டுடே பிளாக்கி ராக்கா சென்னையில் மாதாவரத்தில் இருக்கோம்ப்பா.
சென்னையில் எங்க மாதாவரம்ல இருக்கோம்ப்பா.
லைக் பண்ணுங்க எனக்கு கண்டிப்பாப்பா.
லைக் பண்ணுங்க எனக்கு. கண்டிப்பா பண்றோம். I am new subscriber அக்கா.
I am new subscriber Ashwanth, தேங்க்யூப்பா, thank you.
நன்றிப்பா.
வீடியோஸ்லாம் போய் பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
Harshkumar hi.
I am old subscriber.
I am old subscriber my YouTube.
ஆமாம் Harish bro, thank you.
Yes yes அண்ணா, நான் மார்னிங் ஒரு லைவுக்கு போனேன். அங்கே ஒரு பர்சன் என்கிட்டே கஷ்டமா இருக்கு.
Person எங்கிட்ட கஷ்டமாக இருக்குது.
என்ன கிண் கிண்டல் பண்ணாங்களா?
என்ன திட்டிட்டான் திட்டிட்டாங்களா?
திட்டிட்டாங்களா? யார் அது?
உண்மையாம்மா? யாரும்மா அது திட்டினது?
Hi hi, I am Ooty.
R X love hi bro, வாங்க welcome. I am I am Ooty.
Giri.
ஊட்டியில் இருக்கீங்களா? Super bro.
Okay okay, hi அக்கா.
ஊட்டிக்கெலாம் வந்தால் அவங்கள மீட் பண்ணலாம்.
கிரேசி கேர்ள் ஹாய், வாங்க.
கிரேசிகள் வாங்கம்மா, வாங்க Welcome. Hi அண்ணா அக்கா போட்டிருக்கீங்க.
உங்க நேம் சொல்லுங்களேன் கிரேசி கேர்ள்.
ஏய் மறந்துட்டியா? நீ காலைல கூட சொன்னாங்க.
Vaandu Mokshi please please like. கண்டிப்பா
கண்டிப்பாக சர்வேஷ், கண்டிப்பாக நீங்கள்.
லைக் போட்டு விடுங்க. மேலே த்ரீ டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஒரு லைக் பண்ணுங்க. சரண்யா ஹாய் அண்ணா அக்கா hi. I am new subscriber. Aparna ரொம்ப நன்றி. ஹரிஷ்குமார் ஹாய்.
ஹரிஷ்குமார் ஹாய்ப்பா. செல்வி சங்கர் துபாயிலேருந்து பேசுங்க.
செல்வி சங்கர் துபாய்.
Thank you தேங்க்யூமா. Village cooking channel food blog and
Love you அண்ணா அக்கா, ரொம்ப நன்றிம்மா, நன்றி. Love you two.
flip walk day to day life.
உங்கள் வீடியோ எல்லாம் சூப்பராக இருக்கு.
I love you அண்ணா அக்கா. தேங்க்யூப்பா, thank you.
ரொம்ப நன்றி.
உங்கள் பேர் சொல்லுங்கள். சூப்பராக இருக்குது.
கிஷோர் மோனிஷா,
தேங்க்யூப்பா கிஷோர் மோனிஷ், thank you.
நீங்கள் சொன்னதுக்கு நன்றி.
ஜித்து ஏன்பா நீங்கள் நன்றிலாம் சொல்லக்கூடாது.
பாலாஜி Hi. Today Anna black and black.
Balaji Dinesh hi bro. Balaji bro வாங்க. Today Anna black and black black and black. ஆமாம், பிளாக் கலர் இது போட்டிருக்க சொன்னீங்களா? Okay okay thank you. யாருன்னு தெரியல அவங்க ஐடியா.
அண்ணா நான் சிவகாசி. அப்படியா? சிவகாசியா? யாருன்னு தெரியல. அவங்க அழகு.
அழகு குட்டி நேம் வச்சு வந்துச்சு.
அப்படியா?
அப்படியா?
யாருன்னு தெரியலையே.
பார்த்துடலாமா?
Advance happy two thousand year bro. ஏன்பா அடுத்த வருஷம் வரப்போகிறது.
Jaya Kandasamy subscribe.
Subscribe, thank you thank you.
Thank you thank you. Usharani Subramaniam hi hi.
அண்ணா நீங்கள் Q an அண்ணா நீங்கள் க்யூட்டாக இருக்கீங்க. அண்ணா அக்கா பாய். ஏன் போகிறீங்க அஜித்? என்னாச்சு?
Moo Devi comedy, Moo Devi comedy சூப்பரா?
திட்டுறாங்க. ஹாய்.
மூதேவி காமெடி சூப்பரா? Thank you தேங்க்யூப்பா.
ஓ தேங்க்யூப்பா. ஹாய் சொல்லுங்க ப்ளீஸ். ஹாய் ஹரி. கமெண்ட் பண்ணிட்டாங்க.
பாலாஜி தினேஷ் லவ் you போடுவீங்க. ஹாய் சொல்லுங்க ப்ளீஸ். ஹாய்ப்பா ஹரி, ஹாய்.
ப்ரோ நீங்கள் சென்னையில் மாதாவரத்தில் இருக்கோம்ப்பா. ரேகா I am bye அண்ணா.
ஓகேப்பா, நான் பா பார்த்துறேன்ப்பா.
ஓகே ஓகே,
கிராமத்து பையன் உங்கள் சேனல் சப்போர்ட் பண்ணலாம். ரேகா ரேகா ப்ரோ, நீங்கள் சென்னையில் எந்த இடத்துல இருக்கீங்க?
நான் போகிறேன் பாய். ஏன் என்னாச்சு அஜித், ஏன் போகிறீங்க?
நான் சென்னையில் மாதாவரத்தில் இருக்கேம்மா ரேகா.
அனிதா வாங்க. ஹாய் அண்ணா அண்ணி ஹாய் hi.
I am பாய். ஜெயா வந்து I am பாய் அண்ணா. ஓகே ஓகேப்பா ஜெய.
அஜித் ஏன் போறீங்க? பாலாஜி தினேஷ் ஹாய்.
என்னாச்சு அஜித், எதுக்கு போகிறேன்னு போட்டிருக்கீங்க? இருங்க. அனிதா சிஸ்டர் வாங்க, welcome. Sorry அண்ணா.
வரவங்கெல்லாம் ஒரு லைக்கை போட்டுட்டே வாங்கப்பா.
எதுக்காக சாரி ஹரி? சாரிலாம் வேணாம். பாலாஜி தினேஷ் ஹாய் ப்ரோ, வாங்க பாலாஜி ப்ரோ. ஹாய் அண்ணா நீ போட்டுருக்காங்க. அனிதா சிஸ்டர் வாங்கம்மா. குட்டி டிடிஎஃப் my brother. அப்படியா? சூப்பர்ப்பா சர்வேஷ் ப்ரோ.
ஏம்மா சித்திகா என்னை ப்ராங்க் பண்ண சொல்கிற?
நீங்கள் அக்காவை ப்ராங்க் பண்ணி வீடியோ பா பண்ணுறேம்மா.
ரேகாவா?
ஒரு வீடியோ எடுத்து வச்சிருக்கிறேன்.
லைக்
இன்னைக்கு இன்னொரு வீடியோ எடுக்கணும், அது இன்னைக்கு வரும்.
ஆமாப்பா, அது ரொம்ப என்ன இது பண்ணிட்டாங்க.
அது பேய் ப்ராங்க் ஒன்று இருக்குது, நான் கண்டிப்பாக போடுறேன்.
குட்டீஸ் எங்க அண்ணா? டிவி பார்க்குறாங்க சந்தோஷ். அண்ணா N channel எப்படி இருக்கு அண்ணா?
I'm go study. Okay Ashwanth, போய் படிங்க, படிக்கிற வேலையை பார்க்கணும்.
உங்க சேனல் எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க.
இது மே மே இது மேடி மைண்ட் வாய்ஸா?
ப்ரோ நீங்கள் அக்காவை ப்ராங்க் பண்ணி வீடியோ போடுங்க. அண்ணா அக்காவை ப்ராங்க் பண்ணுங்க கண்டிப்பாக.
போடுறேன், கண்டிப்பாக போடுறேன்ப்பா, கண்டிப்பாக போடுறேன்.
ரேகா ஹாய்.
நான் இன்னும் போய் பார்க்கலப்பா மேடி மைண்ட் வாய்ஸ் உங்கள் வீடியோஸ் போய் பார்த்துறேன்ப்பா.
ரேகா
சாரிப்பா, கோச்சிக்காதீங்க.
ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக இன்னைக்கு போய் பார்த்துட்றேன்.
அனிதா நன்றி. உங்கள் சார்ட் சூப்பரெல்லாம் இருக்கு.
உங்கள் ஷார்ட் சூப்பராக இருக்குது. Santhosh busy dude, thank you தேங்க்யூப்பா.
பாலாஜி பாய் அண்ணா அக்கா பாய்ப்பா. நான் போயிட்டு வரேன்.
ஓகே ஓகே, டெம்பிளுக்கு போகிறாராம், போயிட்டு வாப்பா போயிட்டு வாப்பா.
ஓகே ஓகே, போயிட்டு வாங்கப்பா அஜித்.
பாய் அண்ணா அக்கான்னு போட்டுருக்காரு பாலாஜி தினேஷ்.
லைக் போடாமல் யாருன்னா பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மேலே த்ரீ டாட் இருக்கும், அதை click பண்ணி லைக் பண்ணுங்க.
பாய்ப்பா. Maddy mind voice okay அண்ணா அக்கான்னு போட்டுருக்கீங்க. ஓகே ஓகேப்பா, நான் போய் கண்டிப்பாக இன்னைக்கு பார்த்துறேன். நீங்கள் ஆல்ரெடி நம்மளுக்கு இது கமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா நான் கவனிக்கல.
எனக்கு எக்ஸாம் குட் லக் பண்ணுங்க
நீங்கள் ஒரு வீடியோஸில் மட்டும் போய் கமெண்ட் பண்ணிவிடுங்க, நான் கண்டிப்பாக போய் பார்த்துறேன்.
Good luck Siddhika, all the best.
Good luck சொல்லுங்கள் சித்திகா.
நல்லா எழுதுங்க.
குட் லக்மா, நல்லா எழுதுங்க.
லைவ் போயிட்டு ஆமாம்,
முடிஞ்ச அளவுக்கு ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் எடுக்க பாருங்கள். லைவ் போஸ்ட் லைவ் பொயட்டா கவிதை கேட்குறீங்களா? பொயட் எனக்கு எதுவுமே தெரியாதே. ஹரீஷ் நாற்பத்தோரு பேர் இருக்கீங்க, ஆனால் இருபத்தி ரெண்டு லைக் தான் இருக்குது.
இருபத்தி ரெண்டு லைக்கு தான் இருக்கு.
நாற்பத்தி ரெண்டு பேரும் லைக் பண்ணுங்கள். It's my pleasure அண்ணி, thanks வேணாம், என் சப்போர்ட் உங்களுக்கு எப்போதும் உண்டு. தேங்க்யூமா, thank you.
தேங்க்யூமா அனிதா. அனிதா நன்றி Anitha. Hi hi.
Hairful connect hi bro, வாங்க.
Prank அண்ணா, பிராங்கா பண்ணிடுவோம்.
பண்ணிடுவோம்ப்பா, பண்ணிடலாம்.
Happy teddy day today. Hello Hindi.
I am from Saudi bro. Siddhika வந்து சவுதியிலேருந்து பேசுகிறாங்களா?
நீங்கள் ஏன் வீடியோக்கே இன்னும் comments பண்ணலை?
Thank you thank you. Happy teddy day.
Video பண்ணலையா? கமெண்ட்ஸே பண்ணலையாம்மா இந்த வீடியோக்கு?
நீங்கள் ஏன் வீடியோக்கு இன்னும் கமெண்ட்ஸ் பண்ணல?
Vaandu Mokshi today reach fifteen K subscriber வந்துட்டாங்களே, அதான் டெம்பிள்.
உங்கள் வீடியோக்கு நான் comments பண்ணலையா
ஓ ரொம்ப நன்றி அஜித்.
அம்மா? உங்கள் வீடியோ அம்மா உங்கள் வீடியோஸ்க்குலாம் கமெண்ட் பண்ணியிருப்பேனே, நான் போய் பார்க்குறேன்.
அஜித் ரொம்ப நன்றி அஜித், நல்லா வேண்டிக்கோங்க. ரொம்ப thank you
Thank you தேங்க்யூப்பா Ajith, thank you.
thank you Ajith. அண்ணா உங்கள் டென்த் மார்க் சொல்லுங்க for subscriber.
உங்கள் டென்த்து மார்க் சொல்லுங்கள் for Subscribers. முந்நூற்றி ஐம்பத்தெட்டுப்பா, முந்நூற்றி ஐம்பத்தெட்டுப்பா.
Abhishek hi. Manoharan hi bro. Abhishek hi.
Manoharan வந்து Santhosh bro, Santhosh bro தான் மனோகரன் ஐடியிலேருந்து வருவார்.
Abhishek ஆ லைக் போடுங்க, எல்லாருமே லைக் போடுங்கப்பா. காட்சிவா வாங்க. ஹாய் அண்ணா அக்கா ஹாய் ஹாய்.
காட் சிவா ப்ரோ வாங்க, welcome, thank you மறுபடியும் வந்ததுக்கு.
ஜோலார்பேட்டை ஹலோ அக்கா அண்ட் அண்ணா ஹாய் ஹாய். Vinod Abhishek hello Hindi no ஹிந்திப்பா, Only தமிழ்ப்பா.
அவர் வினோத் ப்ரோ ஜோலார்பேட்டையிலேருந்து பேசுகிறாரு. ஹாய் வினோத் ப்ரோ, வாங்க, welcome. Hello Hindi Abhishek, I don't know ஹிந்திப்பா.
Hi hi.
Thiruchitrambalam Selvam YouTube channel hi bro, வாங்க, welcome.
Okay bye Anna அக்கா பாய் Bye. Like போட்டு போங்கப்பா. சித்திகா ப்ரோ வேலண்டைன்ஸ் டேக்கு என்ன அக்காவுக்கு கிஃப்ட் கொடுப்பீங்க போறீங்க?
என்ன அக்காவுக்கு கிஃப்ட் கொடுக்க போறீங்க? வீடியோ வரும் பாருங்கம்மா, வீடியோ வரும்.
வீடியோ வருமா? கண்டிப்பா வருமா?
குச்சி மிட்டாய் குருவி ரொட்டி எப்படி அண்ணா உங்கள் செயின்
ஏ எங்களுக்கு எக்ஸாம் அண்ணா அக்கா. அப்படியா ஜெத்து, நல்லா எழுதுங்க எக்ஸாமு.
என்னது? அண்ணா உங்கள் செயின் இதும் கண் ஆக போட்டு இல்லைம்மா, அப்படிலாம் இல்லைம்மா, அது சும்மா ஸ்டைலாக இப்படி மேலே விட்டுட்டு அப்படியே ஜாலியாக ஸ்டைலுக்காக பண்ணும்.
மார்க் ஸ்டீக்கா இல்லைப்பா, அவங்க சும்மா ஸ்டைலுக்காக போட்டிருக்காங்கப்பா, நல்லா இருக்குன்றதுக்காக போட்டிருக்காங்க.
நான் அந்த இதெல்லாம் நான் வச்சுக்க மாட்டேம்மா.
ஆமாம் லைக் சப்போர்ட் thank you Abhishek, ரொம்ப நன்றிப்பா Abhishek.
அக்கா உங்கள் மார்க், அக்கா mark, அக்கா மார்க்கு தெரியாது. Thank you thank you Abhishek bro.
Very good bye. என்னது?
Very good bye பா.
hi திருச்சிற்றம்பலம் hi.
ஓகேப்பா. Hi bro, hi bro Thiruchitrambalam bro hi.
Like நன்றி நன்றி.
தங்கப்புள்ள காணம் பா பால்புட்டி பாலா வரல, என்ன தெரியல, இவங்கெல்லாம் வரல.
தங்கப்புள்ள காணோம் பல் பாலா காணோம். ஆமா பாலா ரெண்டு நாளா வரல, பாலா ரெண்டு நாளா வரல.
வட்டம் தான் இருக்கிறேன், வட்டம் தான் இருக்கிறேன். திருவண்ணாமலை மாவட்டத்துலேருந்து முகேஷ் தலை பேசுகிறாரு, வாங்க welcome.
Mukesh hi.
டெம்பிளுக்கு ஸ்பெஷல் தரிசனம் இருக்குது டுடே செவன் ஓ கிளாக்.
Mukesh
ஓகேப்பா, போயிட்டு பா பாருங்க.
okay okay. நான் எல்லாருக்காகவுமே வேண்டிக்கோங்க.
அக்கா உங்கள் மார்க், அக்கா மார்க்கு தெரியாது, பிம்பிலிக்கா பிலாப்பி.
வேண்டாம்ப்பா.
அஜித் எல்லாருக்காகவுமே வேண்டிக்கோங்க.
Hello Hindi subscribe support.
Hello நன்றி நன்றி.
Hello Hindi subscribe support. Thank you தேங்க்யூப்பா.
உங்களுக்கு இங்கிலீஷும் தெரியுமா? இங்கிலீஷ்லேயே அனுப்புகிறாங்கல்ல.
தெரியும் தெரியும், அதான் போடுறாருல.
ஓகே நன்றி நன்றி.
Thank you.
Thank you. நல்லா இருக்கு ஸ்டைலா.
நல்லா இருக்குண்ணா ஸ்டைலா. ஓகேம்மா ஓகே, அதுக்கு தான்
ஆமாம் அதுக்காக தான் போட்டிருக்காங்க. டாம் பாய் ஹாய் அக்கா அண்ணா hi.
இது. இந்த round Neck collar T shirt எல்லாம் போட்டு வெளியே வரும்போது நல்லா இருக்கும்.
உங்கள் ஃபோனில் பேலன்ஸ் இல்லை போல்.
அதனால தான்
ஆ நெட்ஒர்க் நெட் இல்லையா என்னன்னு தெரில, அதனால தான் வரல போல ஒரு வேலை.
அவங்க ஃபோனில் பேலன்ஸ் இல்லை போல். ஆமாம், அதனால கூட இருக்கும். காலையிலே நெட்டு காலின்னு சொல்லியிருந்தார்.
அக்கா ப்ளஸ் டூ மார்க் ப்ளீஸ். என் டென்த்து மார்க்கே சொல்லிடுறேன், two eight three.
Plus two mark கேட்காதீங்கப்பா, ரொம்ப கஷ்டமாப்பா.
ஒன்று சொல்லிட்டேன், ஒன்று கேட்காதீங்க. லைக்கா தேங்க்யூப்பா. லைக் பண்ணாதவங்கலாம் மேலே த்ரீ டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஒரு லைக்கை போடுங்கப்பா.
திருச்சிற்றம்பலம் லைக் பண்ணிட்டாங்க. சாப்பிட்டீங்களா அண்ணா கேட்டிருக்காரு.
சந்தோஷ் சாப்பிட்டோம் சந்தோஷ், நீங்கள் சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன்ப்பா. இன்னைக்கு இன்னைக்கு என்ன தெரியுமா, பொறி குழம்பா. பொறி குழம்புன்னு சொல்கிறாங்க, நான் அதில் பொரியவே காணப்பா.
எல்லாருக்கும் வேண்டிக்க வேண்டிக்கிட்டு வரேன். ஏய் இந்த காய்கறி எல்லாம் போட்டு செய்வாங்க, அதை அப்படி சொல்லுவாங்கப்பா.
ஆஹா, கால் மறுத்து போச்சு.
நீட்டிக்கோ.
அம்மா
அப்பளம் தொட்டுக்க. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க சந்தோஷ்? அஜித் என்ன சாப்பிட்டீங்க?
ப்ரோ, உங்கள் ப்ளஸ் டூ மார்க்கு சொல்லுங்க.
ப்ரோ உங்கள் ப்ளஸ் டூ மார்க் சொல்லுங்கள் ப்ளீஸ். Two mark.
Rekha Rekha, நான் ப்ளஸ் டூ படிக்கல, I am just tenth.
அவங்க டென்த்து தான்ப்பா படிச்சிருக்காங்க. ரேகா பாய் அக்கா. ஏன் ரேகா போறீங்க, போர் அடிக்குதா? அண்ணாக்கு ப்ரப்போஸ் பண்ணும்போது போட்டு இருந்தீங்களா? என்னது போட்டிருந்தீங்களா?
Dinisha from Sri Lanka, thank you. அன்னைக்கு ப்ரப்போஸ் பண்ணும்போது இது போட்டிருந்தீங்களா? இல்லை இல்லை, அப்போல்லாம் போடலம்மா.
அப்பெல்லாம் போடலப்பா, இப்பதான்ப்பா போட்டாங்க.
பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் ப்ரப்போஸ் பண்ணது, இது இப்போ போட்டது தானே.
ஹாய் அண்ணா, உங்க I am Dinesh for Sri Lanka.
hi அண்ணா, உங்கள் ஒய்ஃப் சூப்பராக இருக்காங்க. I am Dinesh from Sri Lanka. தேங்க்யூப்பா தேங்க்யூப்பா.
அக்கா டுவெல்த் மார்க் ப்ளீஸ்.
உங்கள் அக்கால அப்படி தான் இருப்பாங்க.
ஏ டுவெல்த்து என்னப்பா, டுவெல்த் மார்க் கேட்காதீங்கப்பா. அக்கா அண்ணா விஜய் அண்ணாவுக்கு ஓட்டு போடுவீங்களா? கண்டிப்பாக போடுவேன்ப்பா.
போடுவோம்ப்பா போடுவோம்ப்பா.
எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்ல, கண்டிப்பாக போடுவேன்.
ஆமாம், உங்கள் ஃபேவரட் சேனல் சொல்லுங்கள் ப்ரோ.
உங்கள் ஃபேவரட் சேனல் சொல்லுங்க.
எனக்கு ஃபேவரட் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. சதீஷ் தீபா, விஜய் திவ்யா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏடிகேடி வினோத் சீதா, ஏடிகேடின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருக்காங்க.
வினோத் சீதா.
அவங்க சிஞ்சு, அவங்க ஹாப்பி டே ஹாப்பி லைஃபு, அப்புறம் ரேகா சிஸ்டரு, அப்புறம் ட்ரெண்டிங் ட்ரெண்டிங் லவர்ஸ்ன்ட்டு ஒரு பாப்பா ஒருத்தவங்க போகிறாங்க. நிறைய பேர் இருக்காங்கப்பா.
Ajith not today சாப்பிட்டு curd rice lemon pickle.
நம்ம சப்ஸ்கிரைபர்ஸே நிறைய பேர் இருக்காங்கப்பா ஃபேவரட் சேனலில்.
Okay ஓகேப்பா. பாய் அண்ணா அக்கா பாய் பாய். போகிறவங்களாம் ஒரு லைக்கை போடுங்கப்பா ப்ளீஸ்ப்பா. அக்கா டென்த் மார்க் ப்ளீஸ் ப்ளீஸ் சொன்னேனே இப்போதான். அஸ்வந்த் விஜய் வாங்க, இப்போ ரேகா உடனே வந்துடுவாங்க.
இப்போதான் இப்போதான் ரேகா இவ்வளோ நேரம் நான் போகிறேன்னே போயிட்டாங்க.
இல்லை இல்லை பாரு, இப்போ ரேகா வந்துடுவாங்க.
விஜய்
ஹலோ ஹலோ அண்ணா.
நான் கிளம்புறேன்ட்டே போயிட்டாங்க.
ரேகா ப்ரோ உங்களுக்கு விஜய் படத்தில் எந்த படம் ரொம்ப பிடிக்கும்?
எல்லா படமும் பிடிக்கும்பா. அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு நடிக்கிறாரு, எல்லா நடிகர்களுமே பிடிக்கும் எனக்கு.
எனக்கு பிரியமானவளே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு எல்லா படமுமே பிடிக்கும்.
என்ன சார் கால் பண்ண எடுக்கல, எப்போ பண்ணீங்க?
எப்போ பண்ணீங்க?
ஓகே அக்கா ஓகேப்பா.
இப்போ அன்னோன் கால் வந்துச்சு ரெண்டு நம்பரு, அந்த நம்பரான்னு தெரியலையே.
திருச்சிற்றம்பலம். என்ன சார் கால் பண்ண எடுக்கல? ஓ நீங்கள் தானா அது?
நான் அன்னோன் வந்தால் மேக்ஸிமம் எடுக்க மாட்டேன்ப்பா.
எடுக்க மாட்டாங்கப்பா அதை.
லைவ்ல இருக்கும்போது சேவ்டு கால் வந்தால் மட்டும்தான் எடுப்பேன். உங்கள் நம்பரான்னு தெரியலையே அது.
ஜெத்து அஜித் மேரா
மரவதி பால் பயா தோ.
தமிழ்லே பேசுங்க அஜித் ப்ரோ.
அஜித் என்ன ஆச்சு உங்களுக்கு?
இந்தியாவில் எக்ஸாம் நடக்குதா?
இல்லை இல்லை, எக்ஸாம்லாம் இல்லைப்பா.
இல்லையேப்பா. Happy birthday to me friend.
Happy birthday to me friend. யாருக்கு?
யாருக்கு யாருக்கு பர்த்டே? நான் தான் அப்போ.
நான் தான் அப்போ
அப்படியா, நீங்களா?
தெரியலையே எனக்கு.
மொபைல் அட்டன் மொபைல் அதான் அவர் தான் பண்ணியிருக்காராம். நாங்கள் இது நினச்சி எடுக்கல.
ஆ
நான் தான் கால் பண்ணேன். அப்படியா? இவ்வளோ நேரம் அப்போ லைவ்ல தான் இருந்தீங்களா விஜய்?
ஓகே ஓகேப்பா. ஆ
காட் சிவா அக்கா மீ லைக் தேங்க்யூப்பா காட் சிவா விஜய்.
விஜய்
ஓகே ஓகே, இப்போதான் ஒர்க் முடிஞ்சிட்டு வந்தேன். ஓகே ஓகே, சாப்பிட்டீங்களா நீங்கள் விஜய்?
அப்படியா? சூப்பர் சூப்பர்ப்பா.
சாப்பிட்டாச்சா?
ஐயோ பாவம், இப்போ தான் நீங்கள் வரீங்க, இப்போ தான் அவங்களும் போகிறாங்க.
ஆமாம்,
ரேகா சிஸ்டர் காலையில் யாரோ ரேகா சிஸ்டர் ஒருத்தவங்க லைவுக்கு போனாங்களாம், அவங்கள கலாச்சிட்டாங்களாம், அதான் சொன்னிருந்தாங்க.
கிளம்பிட்டாங்க. அதான் சேடா. அண்ணா அக்கா சாரி, சேஞ்ச் ஆகி அதுவா டைப் ஆயிடுச்சு.
கீபோர்டு சேஞ்ச் அதுவே டைப் ஆகிடுச்சு. ஓகே ஓகேப்பா.
பரவாயில்லப்பா.
இப்போ தான் அண்ணி சாப்பிட போனாங்க.
இப்போதான் அண்ணி சாப்பிட போகிறேன் போகிறேன். ஓகே ஓகே, சாப்பிட்ருங்க first. Game T V ten million hi.
சின்ன ஹாய்.
உங்கள் நேம்?
பேர் மறந்துட்டேன்ப்பா இவர் பேரை.
ஹாய்ப்பா, வாங்க.
இவர் பேர் சொன்னார், மறந்துட்டேன்.
ரேகா வந்துட்டாங்களா? அச்சோ, எங்கே போயிட்டாங்க? வந்துட்டு போயிட்டாங்க.
வந்துட்டு போயிட்டாங்க.
லைக் போடுங்கப்பா, லைக் பண்ணாதவங்க.
போர் அடிக்குது அப்படின்ட்டு கிளம்பிட்டாங்க.
மேலே த்ரீ டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஒரு லைக்கை போட்டு விடுங்க.
என்னது?
ரோலெக்ஸ் புரியலையே. வாங்க ஜிஞ்சு சிஸ், ஹாய் ஹாய் ஹாய்.
வாங்க வாங்க ஜிஞ்சு சீஸ், சாப்பிட்டீங்களா?
உடம்புலாம் பரவாயில்லையா இப்போ? சாப்பிட்டீங்களா?
எங்க நித்யா பவித்ரா செல்ல பவித்ரா செல்ல பவித்ராவும் கிளம்பிட்டாங்க.
எல்லாருமே போயிட்டாங்கப்பா, கிளம்பிட்டாங்க.
நித்யா இன்னைக்கு வரவே இல்லை, பிரின்சி வரல, ஒபிலியா வரல, நிறைய பேர் வரல இன்னைக்கு.
நித்யா இன்னைக்கு வரவே இல்லை. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நாங்கள் அவரைக்காய் உருளைக்கிழங்குலாம் போட்டு ஒரு குழம்பு மாதிரி வச்சு அப்பளம் பொறி குழம்புன்னு சொல்லுவாங்க அதை.
ஆனால் பொறி மட்டும் இருக்காது, பொறி குழம்புல.
கேம் ஹாய் ஹாய். சொல்லுங்கள், உங்கள் நேம் தெரியலையே, சொல்லுங்களேன். ஓகே சத்யா.
ஓ சத்யா பேத்தி, சத்யா பேத்தியும் வரல.
சத்யா பேத்தியும் வரல, என்னன்னு தெரியல.
உடம்பு சரியில்லைன்னு நினைக்கிறேன் சத்யாவுக்கு, அதனால தான் வரலன்னு நினைக்கிறேன்.
சத்யா கூட ஆ அதனால தான் வரல போல. இல்லைன்னா ஃபர்ஸ்ட் ஆளாக வந்துடுவாங்க அவங்க தான்.
சேவ் பண்ணிக்கோங்க, பண்ணிக்கிறப்பா.
ப்ரோ நானும் ரேகா வெளியே போகிறோம், பாய்.
ரேகா ரேகா ப்ரோ, நானும் ரேகா,
ஓகேப்பா ஓகேப்பா, வெளியே போகிறேன்.
நானும் வெளியே போறேன் பாய். ஏன் என்ன ஆச்சு ரேகா?
ஏன் என்னாச்சு?
நீங்க நீங்க மெசேஜ் பண்ணீங்கன்னா தெரியும். இன்னொரு ரேகா ராஜன் ஒரு சிஸ்டர் இருப்பாங்க, அவங்களும் இவங்கள தான் அவங்கெல்லாம் வந்து நாங்கள் எல்லாமே ரெகுலராக லைவ்ல வரவங்க பேசுவாங்க.
இன்னும் ஒரு ரேகா இருப்பாங்க, அவங்க போயிட்டாங்க. எந்த ஊர் ப்ரோ சிஸ் நீங்கள்? நாங்கள் சென்னை, செந்தில்நாதன் சென்னை நாங்கள்.
அதனால தான் கோச்சிக்காதீங்க. நீங்களே இன்னிலேருந்து ஜாயின் பண்ணிட்டீங்கல்ல, கோச்சிக்காதீங்க.
டெய்லி சர்க்கரை முடிச்சு போடுங்க ப்ரோ. என்னது?
என்னது டெய்லி சர்க்கரை பருக்கு அட் அட்டண்டன்ஸ் போடுங்க ப்ரோ.
அண்ணா அக்கா வீடியோ போட்டு சப்ஸ்கிரைப் வந்த விட லைக் போட்டு தான் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டாங்க. Just I am say not serious.
Like போட்டு தான் நிறைய சப்ஸ்கிரைப் வந்திருக்கேன்.
ஆமாப்பா, சூப்பராக இருக்குது பொரி குழம்பு.
Just I'm say don't get serious.
ஆ சூப்பராக இருக்கும்னு சொல்கிறாங்க பாரு, விஜய் கூட தெரிஞ்சிருக்கு.
பொறி குழம்பு தெரியுமா உனக்கு?
லவ் you, நன்றி.
பொறி குழம்புல பொறி போடுவாங்களா போட மாட்டாங்களா? அது மட்டும் எனக்கு பதில் சொல்லுங்க.
ஏய் பொரியெல்லாம் எப்படி போ- குழம்பு காய்கறி போட்டு செய்வாங்க, அதை அப்படி சொல்லுவாங்க.
அப்போ அதுக்கு பேர் காய்கறி குழம்பு, பொறி குழம்பு கிடையாது.
லைக் பண்ணிட்டீங்களா ஹரிஷ்?
ஜோதி டாக்
ரொம்ப நன்றி ஹரிஷ், லைக் பண்ணுங்க. இன்னும் ஒரு லைக் போட்டுருங்க, தேர்ட்டீன் வந்துடும். யார் அந்த லைக்கு பார்ப்போம்.
தேர்ட்டினா
தேர்ட்டி, சாரி தேர்ட்டி வந்துடும். சாரி ப்ரோ, டைப்பிங் மிஸ்டேக்.
பொறி குழம்புல எக் போட நல்லா இருக்கும்.
ஆனால் அது நாங்கள் அப்படி சாப்பிட மாட்டோமே, எங்களுக்கு பிடிக்காது அந்த மாதிரி.
இன்னைக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றுனாங்க. அந்த தேங்காய் நல்லா இருந்தா நல்லா இல்லையான்னு தெரில.
ஏய் நல்லா தான் இருந்தது. சாப்பிட்டு எப்படி இருந்தது?
எனக்கு நல்லா தான் இருந்து, டேஸ்ட்டாக இருந்துச்சு.
ஆ அதை சொல்லு, நல்லா இருந்ததுன்னு சொல்லு.
இல்லைன்னா இல்லைன்னா என்ன அவன் லைவ் கட் பண்ணான்னு எல்லாருக்கும் தெரியும்.
நல்லா இருந்ததா நல்லா இல்லையா?
நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு, உன்ன மாதிரியே அழகாக இருந்துச்சு.
இது பொய். ஓகே அண்ணா, நாளைக்கு லீவா?
ஓகே அண்ணா, நாளைக்கு லீவா? ஆமாம், Sunday is holiday.
ஆமா. S R master video ஏன் அழுவுறீங்க?
என்னப்பா ஏன் அழுவுறீங்க சர்வேஷ்?
என்ன ஆச்சு? யாரோ தேர்ட்டீன்த் லைக் போட்டாங்கப்பா.
தேங்க்யூப்பா. முப்பதாவது லைக்கு போட்டவங்க ரொம்ப நல்ல உள்ளம் கொண்டவர், ரொம்ப நன்றி.
அப்ப எத்தனை லைக் போட்டோம் கேள்வி கேட்பாங்க.
அவங்கெல்லாம் எல்லாருமே அவங்க எல்லாருமே ரொம்ப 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 நல்ல உள்ளம் கொண்டவர்கள்.
அண்ணா மைண்ட் வாய்ஸ் என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்க? சாப்பிட்டு வந்தது குத்தமா? ஹாய் அண்ணா தனுஜன், ஹாய் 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 அண்ணா.
தனுஜன் ஹாய்ப்பா, வாங்க welcome.
அப்படியே நல்லா இருந்துச்சியா? என்கிட்ட மட்டும் சீக்கிரட்டா சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
உங்ககிட்ட மட்டும் சீக்கிரட்டாக சொல்கிறேன்
நீங்க தான் தைரியமான ஆளாச்சே. ஏ தலையை கலக்காத. தனுஜன் லைக் பண்ணுங்க.
சொல்லிட்டேன்.
தனுஜன் புதுசா வரீங்க, வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ரோலெக்ஸ் ஹரிஷ் ஓகே அண்ணா.
நான் தான் முப்பதாவது லைக், அவர் தான் முப்பதாவது லைக்கு, விஜய் தான்.
அப்படியா? சூப்பர் சூப்பர் அண்ணா.
ஓகே அண்ணா போட்டிருக்காரு ஹரீஷ் ப்ரோ.
நான் தான் அந்த தேர்ட்டீன்த் லைக்.
ஓகேப்பா. எத்தனை பேர் தான்ப்பா முப்பதாவது லைக்கு போடுவீங்க?
எத்தனை பேர்ப்பா சொல்வீங்க?
Joker with fun, joker with fun.
சரி இன்னும் ஒரு லைக்கை போட்டு விடுங்கப்பா எல்லாரும். Okay Anna.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்கப்பா. ரெண்டு பேருமே போட்டீங்கப்பா, நான் ஒத்துறேன்ப்பா.
Tomorrow morning at live time. நாளைக்கு Sunday, so eleven o'clock வருவோம். இல்லை சீக்கிரமாக வந்தாலும் வரலாம்.
மேக்ஸிமம்
வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி இது போடுறோம், லிங்க் கொடுக்குறோம். என்னங்க
போஸ்ட் பண்ணிடுறேன். ஆ நாளைக்கு மார்னிங்கே போஸ்ட் பண்ணுறேன். மார்னிங் வர முடியுமா?
லைக் பதினாலு பேர் இருக்கீங்க லைவ்ல. லைக் போடாதவங்க யாருன்னா இருந்தால் லைக் போட்டுருங்க. சுதா சந்திரன் ஹாய்.
இங்கே என்ன இருக்குன்னு நீ இதை வேற வச்சு வச்சு ஆடின தூக்கி தள்ளி அந்த சைடு ஓரம் கடாத்து.
இருக்கிறது நாலு முடி. அண்ணி மார்னிங் ஏன் வரல? உங்களை ரொம்ப மிஸ் பண்ணேன்.
ப்ரோ என் பெயர் தான் புகழேந்தி, என் பெயரை சுத்தி சொல்லுங்க ப்ளீஸ்.
புகழேந்தி ஹாய்.
கத்தி சொல்லணும், சாரிம்மா சுத்தி சொல்லுங்கன்ட்டேன், கத்தி சொல்றேன்.
அண்டு
புகழேந்தி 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 சொல்லிட்டப்பா.
ஒர்க் இருந்ததுப்பா விஜய், விஜய் ஒர்க் இருந்ததுப்பா தான் வரல. அண்ணா அக்கா today promotion for Kavya and Premkumar. எல்லோரும் ப்ரொமோஷன் வந்திருக்கு. ஓகே சூப்பர் சூப்பர்ப்பா.
ஓ ஓகேப்பா ஓகேப்பா.
லைவ் முடிஞ்சிட்டு கால் பண்ணுறேன் அண்ணா. அண்ணி அண்ணாக்கு கொழுப்பு. அம்மா அண்ணாக்கு கொழுப்பு.
ஹரீஷ் எனக்கு என்ன கொழுப்பு?
என்னம்மா அண் அங்கே சத்தம்? என்னங்க சத்தம்? ஒன்றும் இல்லைங்கப்பா.
புகழேந்தின் புகழேந்தின் கத்த சொன்னாங்க மாமா, அதான் கத்தன மாமா.
Uncle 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 Vijay uncle.
uncle uncle புகழேந்தின் கத்த சொன்னாங்க அங்கிள்.
C Sathya இல்லாமல் போயிட்டாங்க, எல்லாரும் சிரிப்பாங்க அவங்க.
ம் சத்யா பாவம் உடம்பு முடியல போல.
யாரோ ஒரு லைக் அன்சப்ஸ் அன்லைக் பண்ணிட்டீங்க நீங்க.
Okay uncle, okay aunty.
Okay uncle aunty. சரி அங்கிள்.
சரி
லைவ்ல பதினாலு பேர் இருக்கீங்களே, யாரோ ஒரு லைக் அன்லைக் பண்ணிட்டீங்களே, யார் அது?
பண்ணிடுவாங்க அதெல்லாம்.
பேசிட்டு இருக்கேன் மாமா, சொல்லுங்க அண்ணா அக்கா.
பேசிட்டே மாமா சொல்லுங்க அண்ணா.
கிட்ஸ் டிவி பார்க்குறாங்கப்பா.
கிட்ஸு நம்ம தான் கிட்ஸுன்றாங்க, சின்ன பசங்க பேசணும்னு சர்வீஸ்.
அப்படியா? எங்களையா? ஆமா ஆமா.
சரி ஓகேப்பா, எல்லாரும் கோச்சிக்காதீங்க, கிளம்ப வேண்டிய டைம் ஆயிடுச்சு, ஆறேகால் ஆயிடுச்சு.
அங்கிள் எப்போ ஃப்ரீயா இருப்பீங்க? கால் பண்ண. காலையில பண்ணுங்க.
காலையில் பண்ணுங்கப்பா, இப்போ நான் ஒர்க்குக்கு போகிறப்பா, பாய்ப்பா, Time ஆயிடுத்து.
ஒர்க்கு கிளம்புறாங்கப்பா Vijay. Vijay uncle, sorry uncle. Sudha Chandran
So your kids Sudha Chandran, yeah I am always kids, we are always kids.
அவங்க எங்க Uncle மேலே தங்கப்பிள்ளை இருக்கிறாங்கல்ல, அவங்க எங்க அங்கிள் விஜய் அங்கிள்.
இப்போ வந்துட்டாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க.
ஏ கை வைக்காத, கை வைக்காத மோக்ஷி, கை வைக்காத, வேணாம் வா குடு, அவன்கிட்ட குடு.
வாட், கை வைக்கக்கூடாதுமா. சரி ஓகே. மோக்ஷிமா,
ஏ இங்க வா மோக்ஷி.
மோக்ஷி சண்டை போடக்கூடாது. ரெண்டு பேரும் டிவி ரிமோட்டு அச்சின்னு சாவுங்க. சரி ஓகேப்பா, எல்லாருக்கும் பாய், கிளம்புறோம் நாங்கள், எனக்கு வேலைக்கு டைம் ஆயிடுச்சு.
ஷோ your சொல்லிட்டு போயிட்டு சேனலுக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டு கிளம்பிடலாமா?
ஓகே ஓகேம்மா, சொல்லுமா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இதோட லைவ் முடியுது. பாய்.
பார்த்தீங்களா?
அந்த அம்மா அவ்வளோதான். Hi friends, bye friends. Mokshi நான் கண்டிப்பாக உன்னை அடிச்சிருவேன், நான் நீ போயிடு.
You have paid, you have paid animal Ashwanth. எதுக்கும் நாங்கள்லாம் பெய்ட் பண்ணலையா அனிமல்லாம் எதுக்கும்?
லைக் சைடில் போடாதீங்க, மேலே த்ரீ டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்க.
ஷியாமல் ஷியாம்லால் முத்து, ஷியாம்லால் முத்துவா? ஹாய் அண்ணா அக்கான்னு போடுறீங்க. ஹாய்ப்பா அண்ணா, சாரி. எதுக்கு?
உனக்கு கொழுப்புனாங்களா அதுக்குன்னு நினைக்கிறேன்.
அதுக்கா?
அதெல்லாம் பரவாயில்லப்பா, சும்மா சொல்கிறதுல அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சும்மா ஜாலி பண்ணுக்கு தானே பேசுகிறீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, அதெல்லாம் அண்ணன் கோச்சிக்க மாட்டோம்ப்பா, நீங்கள் வேறு. சரி இப்போ அண்ணன் கிளம்ப வேண்டிய டைம் ஆயிடுச்சு, எல்லாரும் மார்னிங் வாங்க.
சரி ஓகே, மார்னிங் வாங்க எல்லாரும். முடிஞ்சா நைட்டில் போடுறோம், இல்லைனா மார்னிங்.
இன்னைக்கு இன்னைக்கு ஒர்க் இல்லைன்னா நைட்டு வர பார்க்குறேன், இல்லைன்னா நாளைக்கு மார்னிங்.
ஆமாம், இல்லைனா மார்னிங்.
ஓகேவா?
ஓகேவா?
பாய் எல்லாருக்கும் bye.
Bye uncle, bye Vijay uncle.
Hi friends, bye friends. இதோட லைவ் முடிந்தது. நன்றி, வணக்கம். கதம் கதம்.